ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டே ஒரு மூணு மாதம் ஆச்சு. குரூப் ஃபோருக்கு படிக்க ஆரம்பித்தேன். சரின்னு அப்படியே வீடியோ போடுறதே ஸ்டாப் பண்ணிட்டேன். ரெண்டாவது நான் வீடியோ போட்டாலும் அதிகம் யாரும் வியூஸ் ஒன்றும் போகிறதில்ல. அதில் சரி எதுக்குடா யாருமே இல்லாத கடையில் யாருக்குடா டீ ஆத்துறன்ற கதையாக வீடியோஸ் போடுறது எனக்கே ஒரு மாதிரி போரிங்காக போயிடுச்சு. சரி யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு படிக்கிற டைம் வேஸ்ட் ஆகுதுன்ட்டு படிக்க போயிட்டேன். சரி ரொம்ப நாள் ஆச்சு, த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சே, சரி நம்ம படிக்கிற நோட்ஸையாவது கொடுத்தா இங்கே படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு தான் நான் இப்போ வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து லெவன்த் டுவெல்த்து புக்கில் சான்றோர் சரித்திரம் அப்படின்னு ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே நமக்கு வந்து தமிழ் சான்றோர்கள் அவங்கள பற்றி முக்கியமான குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை படித்தோனாலே போதும், நமக்கு லெவன்த்து டுவெல்த்தில் லெவன்த் டுவெல்த்து புக்கில் அது இருக்குது. அதுலேருந்து எப்படியும் வருஷம் வருஷம் ஒன்று ரெண்டு கொஷின் கேட்டுடுறாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஒன்னே நமக்கு மகாவித்மான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அவரோட காலம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு வரைக்கும். அடுத்து இதில் பாருங்கள், புலமை கதிரவன் என அழைக்கப்படுகிறார். கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு போட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இப்போ புலமை கதிரவன் அப்படின்னா யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து இவர் எங்கே பிறந்திருக்காரு? திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய அதவத்தூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. அடுத்து வந்து இவர் திருவாவடுதுறை மடத்தோட தலைமை புலவராகவும் இருந்திருக்காரு. அடுத்து இவருக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்கள் யார் யாருன்னு கொடுத்துருக்காங்க. சுப்பிரமணிய தேசிகர், இவர் வந்து திருவாவடுதுறை அந்த மடத்தோட வந்து தலைவராக இருந்திருப்பார். அடுத்து சென்னை தாண்டவராயர், அடுத்து திருத்தணிகை விசாக பெருமாள். இவங்க எல்லார்கிட்டையுமே அவர் ஓடி ஓடி போய் பாடம் கற்றுக்கிட்டாரு. அடுத்து இவர் இயற்றிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி, இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்களாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இவர் வந்து தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவராக இருந்திருக்காரு. கொஷின் எப்படி கேடு கேட்பாங்க அப்படின்னா, தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னு கொஷின்ஸ் வரும். அடுத்து இவரோட மாணவர்கள் யார் யாருன்னு கொடுத்துருக்காங்க. இவரோட மாணவர்கள் உவே சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிர நாவலர். நமக்கு உவே சாமிநாதர் அந்த லெசன் படிக்கும்போதே பார்த்துருக்கோம். இவரோட ஆசிரியர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் பாடி பெருமை அடைந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை மட்டும் படித்தா போதும், இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஷின் கேட்போம். அடுத்ததாக வந்து செகண்ட் லெசனுக்கு பின்னாடி வந்து சிவை தாமோதரனார் அப்படின்றவரை பற்றி கொடுத்துருக்காங்க. இவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரைக்கும். அங்கே எப்படி நம்ம புலமை கதிரவன் அப்படின்னு சிறப்பு பேர் சொன்னோமோ அது போல் இவருக்கு வந்து தமிழ் பதிப்புலகின் தலைமகன் அப்படின்ற பட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யார் அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இவர் எங்கே பிறந்திருக்காரு பாருங்க, இலங்கையில் யாழ்ப்பாணம் அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு. இவர் வந்து இருபது வயசுலேயே நீதிநெறி விளக்கம் அப்படின்ற நூலுக்கு உரை எழுதியிருக்காரு.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் தொல்காப்பியத்தில் மொத்தம் மூணு அதிகாரம் இருக்கும் இல்லையா, அதில் சொல்லதிகாரத்திற்கு சேனாவரையார் அவர் உரை எழுதியிருப்பார். அடுத்து வந்து கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீரசோழியம் இந்த நூல்களையும் பதிப்பித்திருக்காரு. அடுத்து கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி இந்த நூல்களை எழுதியிருக்காரு. அப்போ அவர் பதிப்பித்த நூல்கள் கேட்கலாம், ஏதாவது ஒரு நூலை மாற்றி கொடுத்து கூட அது பொருந்தாது எதுன்னு கேட்கலாம். இல்லாட்டினா சரியான தொடர் இல்லை தவறான தொடரை அறிக அப்படின்றதுல ஏதாவது மாற்றி கொடுக்கலாம். அடுத்து இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க? கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி. அடுத்து வந்து பெர்சிவல் பாரதியாரோட தினவர்த்தமானி அப்படின்ற இதழுக்கு ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. அப்புறம் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பிஎல் தேர்வில் வெற்றி பெற்று கும்பகோணத்தில் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் புதுக்கோட்டையில் உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் இருந்திருக்காரு. இப்போ நீதிபதியாகவும் இருந்திருக்காரு, வழக்கறிஞராக இருந்திருக்காரு, நிறைய நூல்களை பதிப்பித்திருக்காரு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இந்த ரெண்டு ஆசிரியர்களை பற்றி இப்போ பார்த்துருக்கோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த ரெண்டு ரெண்டு தமிழ் அறிஞர்களை பற்றி வீடியோஸ் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.